உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தப்பிச் சென்ற இராணுவத்தினரால் தலைவலியில் அனுர அரசு. செவ்வந்தியின் உருவத்தில் இருவர், போலீசார் அதிரடி கைது. தனது பாதுகாப்பிற்காக 2 போலீசாரை கோரும் அர்ஜுனா. கொழும்பு துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் ஆளும் தரப்பு, வெளியாகும் அதிர்ச்சி தகவல். பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள், பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. கனடாவில் புதிய விசா விதிமுறை, பாதிக்கப்படும் இலங்கையர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற முன்னாள் ராணுவ வீரர்கள் நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக தெரியவந்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சகம் இது தொடர்பான தகவல்களை தற்போது வெளியிட்டு வருகிறது. கடந்த 10 வருட கால பகுதியில் 12,000 ராணுவ வீரர்கள் ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக பாதுகாப்பு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவத்தில் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ராணுவத்தினர் உள்ள நிலையில் அவர்களிலேயே இந்த அளவிலானோர் தப்பிச் சென்று சுற்றித் திரிவதாக கூறப்படுகிறது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியில் இவ்வாறான முன்னாள் ராணுவ வீரர்கள் சிலர் செயற்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதியொருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 23 வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டிற்கு அருகில் உள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த நிலையில் கைதாகியுள்ளார். இந்த நிலையில் குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது பாதுகாப்பிற்காக போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று சிறப்புரிமை பிரச்சினையொன்றை எழுப்பி உரையாற்றிய அவர் சபாநாயகரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். அண்மையில் நான் எதிர்கொள்ள நேர்ந்த சம்பவம் ஒன்று எனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கிணங்க பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு யாழ் வலம்புரி ஹோட்டலில் என் மீதும் எனது செயலாளர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இது தொடர்பில் நான் போலீசில் முறைப்பாடு செய்தேன். அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரையும் போலீசார் கைது செய்தனர். எனினும் நான் அறியாத வகையில் சடுதியாக எனக்கு எதிராக வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விடயம் பாராளுமன்ற உறுப்பினரான எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று கடந்த வாரங்களில் பல்வேறு கொலை சம்பவங்களும் நாட்டில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் எனக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் தொடர்பில் சிறப்புரிமையை முன்வைக்கிறேன். இதன்படி எனக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை எனது பாதுகாப்பிற்காக நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு போலீசாரின் தாக்குதலில் கொல்லப்பட்ட 2 சந்தேக நபர்களும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் உடந்தையாக இருந்ததாக எழுப்பப்படும் கேள்விகள் குறித்து அமைச்சரவை பேச்சாளரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் நளிந்த ஜெயதிசவிடம் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் போலீசாரால் தாக்குதலுக்குள்ளாகி கொல்லப்பட்ட 2 சந்தேக நபர்களுக்கு அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உதவி மற்றும் உடந்தையாக இருந்ததாக ஏன் விவாதிக்கப்படுகிறது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். எனினும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச இந்த கூற்றை மறுத்தார். மேலும் அத்தகைய கூற்றை தாமும் அறிந்ததாகவும் அவர் கூறினார். வேறு எவரும் இதுபோன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. ஆளும் கட்சியின் எந்த உறுப்பினரும் இதற்கு பின்னால் இல்லை என்றும் நான் உத்தரவாதம் அளிக்க முடியும் என்றும் அவர் கூறினார். தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பான பழி ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்படுகிறது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க குற்றம் சுமத்தினார். எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தலையும் அரசாங்கம் தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது என்றும் நாமல் ஊருக்கு சென்றால் புதைகுழிக்கு செல்ல நேரிடும் என்றும் அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானது என்றும் அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கனடாவில் அதிகளவில் வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்கும் நோக்கில் விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகளை அந்த நாட்டு அரசு அமல்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையால் இலங்கையர்கள், இந்தியர்கள் உட்பட கனடாவில் வசிக்கும் பல்வேறு நாட்டினருக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், குறிப்பாக புதிதாக கனடாவிற்கு வேலைக்கு செல்வோர் மற்றும் குடியேற நினைப்பவர்களுக்கும் சிக்கல் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வெளிநாடுகளில் இருந்து வந்து தங்கி கல்வி பயிலும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களின் விசா நிலையை எந்த நேரத்திலும் மாற்றுவதற்கான அதிகாரத்தை கனடா எல்லைப்படை அதிகாரிகளுக்கு அந்நாட்டு அரசு வழங்கியுள்ளது. அந்த வகையில் குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளில் செய்யப்பட்டுள்ள திருத்தங்களின் கீழ் மின்னணு விசா, தற்காலிக தங்கும் விசா உள்ளிட்டவற்றை மறுக்கவோ நிராகரிக்கவோ கனடா எல்லைப்படைக்கு தற்போது அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கனடாவில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர் விசா காலம் நிறைவடைந்த பிறகும் அவர் நாட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்று கனடா அதிகாரி நினைத்தால் அவரது விசா காலம் முடியும் முன்பே ரத்து செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்திய மாணவர்கள் மற்றும் சட்டப்பூர்வமாக குடியேறுபவர்களுக்கு கனடா மிகவும் விருப்பமான இடங்களில் ஒன்றாகும். தரவுகளின்படி தற்போது கனடாவில் உயர்கல்வி படித்து வரும் இந்திய மாணவர்கள் மட்டும் 4.2 லட்சத்திற்கும் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்கள் சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் கனடாவை விட்டு வெளியேற நோட்டீஸ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காலிஸ்தான் விவகாரத்தில் இந்தியா கனடா இடையே பிரச்சினை நிலவி வரும் சூழலில் புதிய விசா விதிமுறைகளால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்ற அச்சம் இந்தியர்களிடையேயும் நிலவுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தப்பிச் சென்ற இராணுவத்தினரால் தலைவலியில் அனுர அரசு. செவ்வந்தியின் உருவத்தில் இருவர் போலீசார் அதிரடி கைது. தனது பாதுகாப்பிற்காக 2 போலீசாரை கோரும் அர்ஜுனா. கொழும்பு துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் ஆளும் தரப்பு வெளியாகும் அதிர்ச்சி தகவல். பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள் பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. கனடாவில் புதிய விசா விதிமுறை பாதிக்கப்படும் இலங்கையர்கள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.